நுண்ணுயிர்களால் ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பாக்டீரியா நோய் வந்து பார்ப்போம். அதில் வந்து காச நோய். காச நோய் வந்து அதோட நோய் காரணி வந்து மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். அதுதான் வந்து காச நோயை வந்து காசு பண்ணுது. அதோட அறிகுறிகள் வந்து சளி இருக்கும். சளியில் வரும்போது ரத்தத்துடன் கலந்த சளி இருக்கும். தொடர்ச்சியான இருமல் இருக்கும். உடல் வந்து சடனாக வந்து வெயிட் லாஸ் ஆகும் அவங்களுக்கு வந்து. அது வந்து சிவியரான காய்ச்சலும் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதோட தடுப்பூசி வந்து பிசிஜி, அந்த தடுப்பூசி வந்து கொடுப்பாங்க. பிறந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த தடுப்பூசி வந்து கொடுப்பாங்க. 1 இயர்க்குள்ளே வந்து அந்த தடுப்பூசி வந்து கொடுத்து முடிச்சிருக்கணும். ஆனால் பிறந்தோடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்குற தடுப்பூசி வந்து பிசிஜி.
BCG full form?
BCG. காச நோய்க்கான மருந்து வந்து கூட்டு மருந்துன்னு சொல்லுவாங்க, டாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. காச நோய் ஒழிப்பு தினம் வந்து மார்ச் 24. நெக்ஸ்ட் வந்து காலரா. காலராவை காஸ் பண்ணுறது வந்து விப்ரியோ காலரா அப்படின்ற பாக்டீரியம் வந்து காஸ் பண்ணுது. காலரா வந்து நீர் மூலமாக வந்து அதிகமாக பரவும். அதாவது கழிவு நீர் இருக்குல்ல, கழிவு நீர் வந்து நம்ம குடிக்கிற தண்ணியிலையோ நம்ம சாப்பாட்டுலலாம் கலக்கும்போது வந்து காலரா வந்து ஏற்படுது. சிவியராக வந்து அப்டாமினல் பெயின் இருக்கும், வயிற்றுப்போக்கு, நீர்த்த வயிற்றுப்போக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது டயரியா போகிறது இருக்குல்ல, டயரியா வந்து போகும். அதுக்கடுத்து வந்து அதுக்கு வந்து தடுப்பு மருந்துன்றது பார்த்தா தன் சுத்தம்னு சொல்லுவோம்ல, சுகாதாரமான இருக்கிறது, அதுதான் வந்து காலரா வந்து ப்யூர் பண்ணுறதுக்கான வழி, தடுக்கிறதுக்கும் அதுதான். நெக்ஸ்ட்டு வந்து தொண்டை அடைப்பான். தொண்டை அடைப்பான் வந்து அதை காஸ் பண்ணுறது வந்து கோர்னியா பாக்டீரியா டிப்டீரியே அப்படின்றது தான் வந்து காஸ் பண்ணுது பாக்டீரியம். சிவியராக வந்து காஃப் வந்து இருக்கும். அப்புறம் வந்து அவங்களோட சளி வந்து சளியில் வந்து பிளட்டு வந்து இருக்கும். தொண்டை அடைப்பான்ற போது வந்து அவங்களோட அந்த மூச்சு போகிற அந்த பாதை வந்து அந்த காற்று போகாமல் அடைப்பு வந்து இருக்கும். ஆமாம், அதுக்கு வந்து டிபிடி அப்படின்ற முத்தடுப்பூசி வந்து கொடுக்குறாங்க. முத்தடுப்பூசியோட ஃபஸ்ட்டு டோஸ் வந்து எப்போ போடுவாங்கன்னா 16 வயசு 16 மாசத்துல இருந்து 24 மாதம் பிறந்த குழந்தைக்கு வந்து கொடுப்பாங்க. ரெண்டாவது டோஸ் வந்து எப்போ கொடுக்குறாங்கன்னா 5 வயசுலேருந்து 6 வயசுக்குள்ளே வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் வந்து கக்குவான் இருமலும் போர்டெல்லா பெர்டுசிஸ் அப்படின்ற பாக்டீரியம் தான் அதை வந்து காஸ் பண்ணுது. அதுக்கும் வந்து இந்த முத்தடுப்பூசி தான் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டைஃபாய்டு. டைஃபாய்டை வந்து காஸ் பண்ணுறது வந்து சால்மோனல்லா டைஃபின்ற பாக்டீரியம் வந்து காஸ் பண்ணுது.